தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீர். அந்த தூய ஆவியினால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவரே இயேசுவே, இதோ உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த இளம் காலை வேளையில் உம்மை துதிக்க ஒன்று கூடியுள்ளோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உமது பிரசன்னத்தை தேடி நாடி ஓடி வந்துள்ளோம். எங்களுடைய உயிர் மூச்சு இந்த நாளில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதனை நினைத்து உம்மை மகிமைப்படுத்த வந்துள்ளோம். இயேசுவே, இந்த நாளின் துவக்கத்தில் உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் வரங்களால் எங்களை நிரப்பியருள வேண்டுகிறோம். செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் நடக்கவிருக்கின்ற எல்லா செயல்களும் உமது ஆசீர்வாதத்தின்படியே அமையக்கூடிய ஆசீர்வாதத்தையும் அர்ச்சிப்பையும் இந்த நாளின் துவக்கத்திலேயே எங்களுக்கு தந்தருளும். எங்களை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நேர்மறையான எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் சொற்களாலும் நிரப்பும். எங்களை சூழ்ந்து இருக்கின்ற கண்ணீர், கவலைகள், பாவங்கள், பாவக்கட்டுகள் அனைத்தையும் அகற்றி எங்களை எதிர்மறை எண்ணத்திலிருந்து விடுவித்து, எதிரிகளுடைய தாக்குதலிலிருந்து விடுவித்து, உமது தூய ஆவியானவருடைய வரங்களாலும் காவல் தூதர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், நாங்கள் பணி செய்கின்ற இடங்களில் எங்களோடு கூட சேர்ந்து பயணிக்கின்றவர்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் இந்த நேரத்திலே உம்மிடம் நன்றியோடு துதித்து வேண்டுகிறோம். எங்கள் ஜெபத்தை ஏற்று எங்களோடு கூட இருந்து இன்றைய நாள் முழுவதும் எங்களை வழிநடத்த வரம் வேண்டுகின்றோம். ஆமேன்.
நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம்புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது வாக்கினால் வானங்கள் உண்டாயின. அவரது சொல்லின் ஆற்றலால் வான்கோள்கள் எல்லாம் உருவாயின. அவர் கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார். அந்நீரை ஆழ் நிலவறைகளில் சேமித்து வைத்தார். அனைத்துலகும் ஆண்டவருக்கு அஞ்சுவதாக. உலகில் வாழ்வோர் அனைவரும் அவருக்கு அஞ்சி நடுங்குவாராக. அவர் சொல்லில் உலகம் உண்டானது. அவர் கட்டளையிட அது நிலை பெற்றது. வேற்றினத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார். மக்களினத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். நம் உள்ளம் அவரை நினைத்து களி கூறும். ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. அருள்வாக்கு. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்தில் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைவா, இந்த அருமையான காலை வேளையிலே எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகளில் உள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். ஆசீர்வதியும். அவர்களுடைய தேவைகளையும் குடும்ப சமாதானத்தையும் உடல் சுகத்தையும் பலத்தையும், குறிப்பாக வயதான காலங்களிலே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே பூரண சுகத்தை தந்து, குடும்ப ஆசீர்வாதத்தை தந்து, சமாதானத்தை தந்து, ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழக்கூடிய ஆற்றலை தந்து வழிநடத்த வேண்டுமாய் இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறைவா, இந்த அருமையான வேளையிலே எம் திருச்சபைக்கு தங்களையே அர்ப்பணிக்க அர்ப்பணித்து கொடுத்த எம் பெற்றோர்களையும் அவர்களுடைய ஜெபங்களையும் திருச்சபையில் உழைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குருக்களுக்கும் துறவிகளுக்கும் கிடைக்கப்பெறவும், தொடர்ந்து பெற்றோருடைய ஆசீர் எம் குருக்கள் துறவிகளுக்குரிய அருளாசியாக இருந்திடவும் உறுதுணையாக இருந்திடவும், சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் தொடர்ந்து தங்கள் பணிகளை சீருடனும் சிறப்புடனும் செய்ய வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, நாட்டுக்காக வேண்டுகிறோம். நாட்டை ஆளும் தலைவர்கள் தங்களுக்கு என்று எல்லாவற்றையும் சேர்க்காமல் ஏழை எளியோர் மீது இரக்கம் கொண்டு அவற்றிற்கேற்ற பணியை செய்ய உம் அருள் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இறைவா, நீர் தாமே நாட்டில் உள்ள இளம் பெண்கள், சிறு பெண்களுக்கு எவ்வளவோ அநியாய அக்கிரமங்கள் நடக்கின்றன. நீர்தாமே இந்த பேராபத்திலிருந்து பிள்ளைகளை காத்திடவும், எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த மனிதாபிமான மற்ற செயல்களை தடுத்து உம் இறை மதிப்பீடுகள் எங்களை உறுதுணையாக நின்று காத்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். தொடர்ந்து இயேசுவிடம் அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக நம் பெற்றோர் உடன் நம் குடும்பங்களில் மரித்தோர், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்களை எல்லா நிலையிலும் நீர்தாமே பக்குவப்படுத்தி உறுதிப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக எங்களை வாழ வரமருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
இயேசுவே, உமது திரு இருதய ஆசீரை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழிநடத்த வேண்டுகிறோம். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய அனைவரும் வேண்டுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.